Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஷ்ஷான ஸ்மூத்தி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மூத்தி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாது. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காகவும் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு உடம்பு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ட்ரிங்காகவும் இருக்கும். இந்த ஸ்மூத்தி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மூத்தி செய்கிறதுக்காக இப்போ நான் ரெண்டு வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிறேன். முதல்ல இந்த ஆப்பிளை தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ ஆப்பிளை நம்ம இது போல் நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆப்பிள் தோல் சீவி எடுத்துக்கணுன்னா நம்ம இதை அரைச்சி அப்படியே சாப்பிடலாம். இல்லைன்னா தோலோடு அரைச்சோன்னா நமக்கு இதை வடிகட்டி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இது போல் நான் தோல் சீவி எடுத்துக்கிறேன். தோல் சீவிட்டு இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது கூடவே ரெண்டு வாழைப்பழம் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கற்பூர வாழைப்பழம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் செவ்வாழை கிடச்சிதுன்னா அதை கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது கூடவே மூணு பேரிச்சம்பழம் இனிப்புக்காக சேர்த்துக்கிறேன். இதில் நான் சர்க்கரையில் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் பேரிச்சம்பழம் தான் இனிப்புக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பொருட்களையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் ரெண்டு எடுத்து இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆப்பிளையும் சேர்த்துட்டு இது கூட மூணு பேரிச்சம்பழம் இனிப்புக்காக நான் சேர்த்துருக்கேன். சர்க்கரை எதுவும் சேர்க்காததுனால இந்த இனிப்பே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட மூணு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இது கூட வேறு நட்ஸ்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் அளவுக்கு பால், காசின பால், காசாத பால், உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி காசாத பாலை எடுத்திருக்கேன். இதை நல்லா சேர்த்து நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்த ஸ்மூத்தி எடுத்து அப்படியே இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், எவ்வளோ சுலபமான ஹெல்த்தியான ஸ்மூத்தி நமக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதை நம்ம காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டோன்னா இது ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். வெயில் காலன்றதுனால பாதாம் பிசின் ஆப்ஷனல் தான். உடம்பு ஹீட் ஆகாமல் இருக்க இந்த பாதாம் பிசினும் சேர்த்து சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.